Hi, நான் தான் உங்க subathra arunkumar, Lakshitha Dheeran. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் என்னோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக காமிக்கும். என்ன வீடியோனா, இன்னைக்கு Sunday Special தான். பருப்பு குழம்பு, சிக்கன் வந்து ஒரு இரநூறுபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அதை தொக்கு மாதிரி வைக்கிறது தான் இன்னைக்கு. அதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். வேறு எதுவும் அதிகமாக எடுக்கல, அதை தான் செய்யணும். இந்த பையன் வேற தூங்குவான், நம்ம வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா இந்த பையன் பக்கத்துல வந்து உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. ஆனா ஏதாவது சில டைம்ல வந்து ஓடி ஆடி அங்கங்க ஓடுறானா, ஏதாவது ஒரு மூடி டப்பா கொடுத்தா இந்த மாதிரி உட்காந்துக்குவான். அதை மூடி மூடி கலட்டி கலட்டி அந்த மாதிரி பண்ணிட்டு உட்காந்துருப்பான்லப்பா. ஆமா தானே? சில டைம் வந்து சேட்டை பண்ணும்போது கோவம் வந்துடும். சில டைம் வந்து பாவமாவும் இருக்கும், என்னடா அந்த பையன் வந்து இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு பாவமா இருக்கும். இப்ப பாருங்க, அமைதியா விளையாடுது, எந்த சேட்டையும் பண்ணல. இதே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னென்ன பண்ணா தெரியுமா? அரிசி பாத்திரத்தை எடுத்து கீழே இது பண்ணிட்டு அரிசி எடுத்து கொட்டுறதுக்கு போனான். எல்லாம் பண்ணுவான். இல்ல பீ அப்புறம் பீரோவை திறக்க விட மாட்டான். பீரோவை திறந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாவி எடுத்து எங்கேயாவது தூக்கி போட்டுருவான். இல்லைன்னா திறந்து திறந்து மூடிட்டு இருப்பான். இதுதான் வேலை இவருக்கு. தீரன் சாப்பிட்டியாமா? சாப்பிட்டியா? சாப்பிடலாமா. வயிறு மட்டும் சாப்பிட்டாலும் எங்க யாராவது வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது கொடுத்தா கூட அங்க சாப்பாடு கொடுத்தாங்கன்னா இல்லைன்றுவான். இப்ப வந்து வெங்காயம், இது வந்து பருப்பு குழம்புக்கும் வேணும், சிக்கனுக்கும் வேணும், அது குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, தக்காளி வந்து பருப்பு குழம்புக்கும் சிக்கனுக்கும் வேணும், அதுவும் கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டு கண்ணு எரியுது. ஒரு ரெண்டு வெங்காயம் தான் உடைச்சேன், அதுக்குள்ள கண்ணு எரியுது பயங்கரமா. இந்த வெங்காயம் உடைச்சாலே இது ஒரு பிரச்சனை பாருங்க. ஒரு பத்து வெங்காயம் தான் உடைச்சிருப்பேன், அதுக்குள்ள கண்ணு எப்படி எரியுது, கண்ணு தர தரையா தண்ணி ஊத்துது. நான் என்ன பண்றது? தம்பி என்ன அடிச்சுட்டான், தீரன் என்ன அடிச்சுட்டான். தீரன் அம்மாவை அடிச்சியா? இந்த வெங்காயம் வந்து மாமியாரா இருக்கும் போல, சின்ன மாமியார். வெங்காயம் வந்து கட் பண்ணிட்டேன். இதுல போட்டு கட் கட் பண்ணா சீக்கிரம் கட் ஆயிரும் சின்ன சின்னதா. இது வந்து நான் அமேசான்ல வாங்கினேன் இந்த சாப்பர். என் தங்கச்சி ஒன்று வாங்கியிருந்தா, அதை வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால நான் நானும் வாங்கிட்டேன். இது இதை வந்து ஒரு ரெண்டா இல்லை நாலா வெட்டி போட்டுக்கணும். நம்ம ஒரு வேலை பண்ணிட்டு இருந்தா இந்த ஒரு பையன் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கான் சும்மாவே.
வெங்காயம் கட் பண்றதுக்கு மிஷின் வந்த மாதிரி வெங்காயம் உரிக்கிறதுக்கு மிஷின் வரலாம். நீ பண்ண வேண்டாம், அம்மா பண்ணிக்கிறேன். எப்படி சூப்பராக கட் ஆயிடுச்சு பாருங்க, அஞ்சு நிமிஷத்துல. போதும் இந்த அளவுக்கு. வெங்காயத்துல கொட்டிக்கலாம். ம் கீழே கொட்டுது. இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பருப்பு குழம்பு ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சிக்கனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிடலாம். வாங்க வச்சுக்கலாம். என்ன என்ன ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு குழம்பு வந்து ரெண்டு விதமாக நான் வைப்பேன். ஒன்று வந்து காய்கறி எல்லாமே வெட்டி போட்டு அது கடைஞ்சு நம்ம வைக்கிறது. இன்னொன்று வந்து பருப்பு மட்டும் வேக வச்சு கொஞ்சம் நல்லா தாளிச்சு மிளகாத்தூள் அந்த மாதிரி போட்டு தாளிச்சு வைக்கிறது. இன்னொன்று சாம்பார், காய் போட சாம்பார். இந்த மூணு விதமாக வைக்கலாம். என்ன காஞ்சிச்சு கொஞ்சம் கடுகு போடலாம். கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போடலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமா வந்துச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி போடலாம். நான் ரெண்டு தக்காளி எடுத்துட்டேன். இந்த பருப்பு குழம்பு இந்த பருப்பு குழம்பு வந்து செய்ய ரொம்ப ஈஸி, டக்குன்னு வச்சிடலாம். அதாவது ஒரு ரொம்ப பசியோட இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமா செய்யணும்னா கொஞ்சம் பருப்பு வேக வச்சு வெங்காயம் தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சா சீக்கிரமா செஞ்சிடலாம். என் பிள்ளைங்களுக்கு வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து கறி மீன் விட என் பொண்ணு வந்து கறி மீனை விட இந்த பருப்பு குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். பருப்பு குழம்பு சாம்பார், முக்கியமா சாம்பார் ரொம்ப நல்லா சாப்பிடுவா. கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், அப்புறம் சாம்பார் பொடி கொஞ்சம், அது ஒரு டீஸ்பூன் போதும். அப்படியே போட்டு நல்லா அந்த மசாலா வாசனை வந்து மசாலா பச்சை வாசனை வந்து போகணும். அது வரைக்கும் நம்ம அதை எண்ணெய் வதக்கலாம். நான் பருப்பு ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்கேன். அதை நல்லா மத்து வச்சு கடைஞ்சிட்டு இப்போ நல்லா அந்த மசாலா வாசனை போயிடுச்சு. இப்போ பருப்பு சேர்க்கலாம். அப்புறம் புளி கொஞ்சம் எடுத்து ஊற வச்சிருக்கேன். அந்த புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுறதுனால புளி கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கங்க, ரொம்ப புளிப்பாய் போகுது. இப்போ உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போடலாம். ஓரளவுக்கு நல்லா கொதி வந்துச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வந்து சிக்கன் தொக்கு வச்சிடலாம். அதையும் நான் காமிக்கிறேன் எப்படின்ட்டு. ஏன்னா நல்லா சூடானதும் வெங்காயம் போடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்க்கலாம். எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வீட்டிலே தான் அரைச்சிக்குவேன். ஏன்னா கடையில் வாங்கினா அந்த வாசனை வந்து ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. அதே மாதிரி கடையில் வாங்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வந்து எண்ணெயில போட்டு வதக்கும் போது ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்கும். இதே நம்ம வீட்டில் செஞ்சதுன்னா அந்த வாசனை வந்து வேற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் அந்த வாசனை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போயிட்டு இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சு தக்காளி சேர்க்கலாம். நான் தக்காளி அந்த சாப்பாடு தான் கட் பண்ணேன். ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. நல்லா பொடிசா வந்துடும், சின்ன சின்னதா. தக்காளி சீக்கிரமா மசிஞ்சு வந்துடும், வதங்கிடும் சீக்கிரமா. தக்காளி அரைச்சு ஊற்றலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டு தக்காளி இருக்கிற இடம் எதுவுமே தெரியாம அப்படி கூட நல்லா வதக்கிடலாம். நான் இன்னைக்கு தக்காளி வந்து கட் பண்ணி தான் போட்டுருக்கேன்.
எனக்கு நார்மல் டைம்ல கூட நான் பாப்பாலாம் ஸ்கூல் அனுப்பிச்சு நான் ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கு ஃப்ரீ ஆயிடுவேன். ஆனா சண்டே டைம்ல மட்டும் என்னால ஃப்ரீயாகவே முடியாது. பாப்பா ஸ்கூல் இருக்கிறனால காலையிலேயே டிஃபன் லஞ்ச் செஞ்சிருவேன். அவளுக்கு காலையில லஞ்ச் செஞ்சு காலையில சாப்பிட்டு மதியானம் எடுத்து போயிடுவா. அதனால எனக்கு மதியானம் சமைக்கிற வேலை இருக்காது. நான் ஏதாவது வேலை இருந்தா பார்ப்பேன். தம்பி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஆனா சண்டே மட்டும் என்னால வந்து காலையில டிஃபன் மதியம் லஞ்ச் செய்யறதுனால ஃபுல்லாவே ஒரு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் சமைக்கிறதே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு மட்டும் இல்ல, எல்லா பொண்ணுங்களுக்குமே வந்து சண்டே ஆனா சமைக்கிறது தான் அவங்களோட உலகமே. இப்போ வந்து சிக்கன் நான் ஒரு இரநூறு ரூபாய்க்கு வாங்கி ஒரு கிலோ வந்து இரநூத்தி நாற்பது ரூபாய் சொன்னாங்க. நான் இரநூறு ரூபாய்க்கு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். மஞ்சள் போட்டு. எங்க ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் ஐட்டமே பிடிக்காது. எங்களுக்கு சிக்கன் ஐட்டம் ரொம்ப பிடிக்கும். எனக்காக ஒரு நாள் எங்களுக்காக அவங்க பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ சிக்கன் இதில் போடலாம். எப்பவுமே எந்த பொருள் வாங்கினாலும் கொஞ்சம் மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணுங்க. அப்பதான் அது என்ன கிருமி இருந்தாலும் இதா இருக்கும். இல்லைன்னா அது ஸ்மெல் கூட அதிகமா அடிக்காது. கவுச்சி ஸ்மெல் வந்து அதிகமா வராது மஞ்சள் போட்டா. சரி, நல்லா கரண்டிக்கலாம். இது அப்படியே அந்த எண்ணெயில கொஞ்சம் வேகட்டும். இப்போ நல்லா அந்த எண்ணெயில கொஞ்சம் அது வெந்துருச்சு. இப்போ இந்த டைம் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். இப்போ வந்து கறி நமக்கு ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ மீதி கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இது வந்து கொஞ்சம் நல்லா தொக்கு மாதிரி வைக்க போறேன். கொஞ்சம் நல்லா வர வர அந்த மாதிரி வைக்க போறேன். லைட்டாக தொக்கு வர மாதிரி வைக்க போறேன். அதனால இப்போ தண்ணி போதும். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க உப்பு செக் பண்ணிட்டு பின்னாடி வந்து உப்பு போட்டுக்கங்க. சில வந்து சாப்பாடுலாம் உப்பு சேர்ப்பீங்க, அதனால வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக போடுவீங்க. நான் வந்து சாப்பாடுலாம் உப்பு சேர்க்க மாட்டேன். இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் வந்து உப்பு செக் பண்ணிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ம் எல்லாமே கரெக்டாக இருக்கு. இப்போ இது கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சு வேக வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். பருப்பு வெந்துருச்சு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ நான் கேட்ட பதம் வந்து வந்துச்சு. இந்த மாதிரி பருப்பு குழம்பு இந்த மாதிரி தொக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட நல்லா கட்டியாகலாம். உங்களுக்கு வேணும்னா லாஸ்ட்டாக வந்து லைட்டாக தேங்காய் வந்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டி அப்படியே பூ மாதிரி போடலாம். துருவி போடலாம், மிக்சியில் அடிச்சு போடலாம். தேங்காய் போட்டால் இந்த இன்னும் இருக்கிற கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணி மாதிரி கொஞ்சம் இருக்குல்ல, தேங்காய் போட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே சூப்பர் மாதிரி ஆயிடும்.
இது பார்க்கும்போது தனியாக இருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் கட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து கழுவி கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி போட்டுக்கலாம். யாருக்கெல்லாம் கொத்தமல்லி புதினா வாசனை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கொத்தமல்லி புதினா வாசனைலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் Sunday Special இதுதான். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.